இப்போ கவினை காதலித்த சுபாஷினி இருக்காங்கல்ல, அவங்க ஒரு வீடியோ வந்து பேசியிருக்காங்க இந்த பிரச்சனையில. நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையாக தான் காதலிச்சோம், ஆனால் கவின் வந்து கொஞ்சம் டைம் கேட்டாப்புல, அப்பா அம்மாவுக்கு இது தெரியாது, அதான் எங்கள் அப்பா அம்மா ப்ளேம் பண்ணாதீங்க, இன்னொன்று கவின் அங்கே வர வச்சுதான் எனக்கு தெரியாது, வந்ததோ ஏதோ பேசிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சேன் அப்படின்னு ஒரு ஒரு தண்ணிலே விளக்கம் மாதிரி கொடுத்துருக்காங்க. அவங்கள நோக்கி நிறைய எதிர்வினைகள் வருது. தன்னை நியாயப்படுத்திக்கிறதுக்காக அவங்க பேசுறாங்க. இது வந்து எப்படி நியாயமா இருக்கும்? கவின் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார், அவங்க கவின்காக தானே பேசணும், ஆனா அவங்க அப்பா அம்மாவை காப்பாத்துறாங்க எந்த நேரத்துல கூட, எப்படி அவங்க காதல் உண்மையா இருந்திருக்க கூடும் அப்படின்ற கேள்வியெல்லாம் எழுப்புறாங்க.
அவங்க காதல் உண்மையா பொய்யான்றதா சார் இப்போ நமக்கு முக்கியம். அது எதுவாக வேணா இருந்துட்டு போட்டோம், அது இல்லை முக்கியம். ஒரு உயிர் போயிருச்சு, அதுதான் முக்கியம். அந்த உயிர் போனது அந்த பெண்ணுக்கு உண்மையிலேயே அந்த பெண் அந்த பையனை காதலி, அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பாருங்க, அந்த பொண்ணு காதல் கசிந்து உருகி தான் அந்த பையனை பார்க்குது. அது இப்போ என்னவா இருக்கணும், அந்த ஃபோட்டோ எடுத்த காலத்துல அது உண்மையான காதல் தான். அந்த பெண்ணுக்கு உண்மையிலே அந்த பையன் மேலே அவ்வளோ லவ் இருந்திருக்கு. அப்போ அந்த பெண்ணுக்கு இது எவ்வளோ ட்ராமாட்டிக்காக இருக்கும்னு நீங்கள் யோசிக்கணும்ல. அந்த பொண்ணுக்கு அந்த ட்ராமாவை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு கூட டைம் இல்லை. அவளோட காதலன் அவளோட சொந்த சகோதரனால கொலை செய்யப்பட்டிருக்கான். அப்பா அம்மாவை தூக்கி ஜெயிலில் வைக்க போகிறாங்க. அந்த பொண்ணுக்கு எத்தனை பேர் எவ்வளோ விதமான பிரெயின் வாஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவள் சொந்தமாக யோசிக்கிறதுக்கான காலமே இன்னும் வரல. அந்த ஸ்ட்ரெஸ்ஸில் தான் அந்த பொண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு.
நிறைய பேர் அவங்க போட்டோஸை ரிப்பீட் பண்ணாதீங்க, வீடியோ ஷேர் பண்ணாதீங்க, அந்த பொண்ணுக்காகவும் பேசுறவங்க இருக்காங்க.
அந்த பொண்ணுக்கும் ஒரு என்ன நடந்திருந்தாலும் தனி மனித சுதந்திரம்னு ஒன்று இருக்குல்ல சார். அந்த பொண்ணு ஃபோட்டோஸை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அந்த she is a doctor, she has to take care of herself. அவங்க கெரியரை பார்க்கணும், அவங்க ஃப்யூச்சரை பார்க்கணும். அவங்க ஃப்யூச்சர் ரொம்ப கேள்விக்குறியாக தான் இருக்க போகுது. இந்த மாதிரி கிராமத்தில் இந்த மாதிரி ஜாதிய கண்ணோட்டம் இருக்கிற டாக்ஸிக் மேஸ்குலினிட்டி இருக்கிற ஊரில் அந்த பொண்ணு வாழுது. அந்த பொண்ணுக்கு என்ன சுதந்திரம் கிடைச்சிரும், என்ன குவாலிட்டி ஆஃப் லைஃப் இருக்கும், அவங்க எதிர்காலமே கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்னும் பெரிய ஸ்ட்ரெஸ் இல்லை அந்த பொண்ணுக்கு. அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணி அந்த பொண்ணு பேசியிருக்க வேண்டாம், ஏதோ பேசிச்சு, அந்த சூழ்நிலையில பேசிச்சு நம்ம விட்டுடணுமே தவிர அதில் வந்து நீங்கள்
ஆனா ஒட்டு மொத்தமா போய் புறான்றாங்கல்ல, நீ எல்லாம் பேசலாமா?
அதுதான் நீங்கள் சொற்குற்றம் பொருள் குற்றம்லாம் பார்க்கறத வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழி தெரியல. அந்த பொண்ணை டார்கெட் பண்ணி நீ வந்து பதில் சொல்லுமான்னு சொன்னா அந்த பொண்ணு எப்படி பதில் சொல்லும்? அதுவும் ஒரு அபலை தானே. அதிலும் இந்த பிரச்சனையில அந்த பொண்ணு ஒரு விக்டிம் இல்லை. இப்போ அந்த பொண்ணு மற்ற எல்லாரோட அதிகமான பாதிப்பு அந்த பொண்ணுக்கு தான். மற்றவங்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் வேற விதங்கள்ல அவங்க பாதிப்பு சரியாயிடும். இந்த பொண்ணுக்கு எப்பவுமே பாதிப்பு இருக்க போகுது. அப்போ அந்த பொண்ணை எதுக்கு நீங்க அவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பிளேம் எதுக்கு அந்த பொண்ணு மேலே பின் பண்றீங்க? Let her live a life. அந்த பொண்ணுக்கு நிறைய ட்ராமா தெரப்பி எல்லாம் பண்ணி ரெக்கவர் பண்ணுறதுக்கு எத்தனை செஷன் ஆகுன்றது அந்த வேலையில இருக்க எங்களுக்கு தானே தெரியும். அந்த பொண்ணு தேவையில்லாமல் நெகட்டிவாக எதுவும் செய்துக்காம அந்த பொண்ணை பாதுகாக்கிறது தான் இப்போ ஃபர்ஸ்ட் திங் நமக்கு. இவங்களுக்கு என்னன்னா மக்களுக்கு ட்ராமா வேணும்.
உனக்கு என்ன மன கஷ்டம் இருந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு அடுத்த ட்ராமா வேணும் அப்படின்றதுனால இந்த பொண்ணு தேவையில்லாம தூண்டி தூண்டி விட்டுறாங்க. இதில் ஏதாவது நெகட்டிவ் அவுட்கம் வந்து அதுக்கும் இவங்க குஷியா உட்காந்து கிளாடியேட்டர் பார்த்த ரோமன் மக்கள் மாதிரி இவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. சிங்கம் புலி அடிச்சு மனுஷன் செத்தாலும் இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு இது வந்து ஒரு கொண்டாட்டம், இவங்களுக்கு பர்வஸாக ஒரு என்டர்டெயின்மெண்ட் இது. ஆனால்
இல்ல, ஆனா நீங்க சொல்ற மாதிரி சமூக மனநிலைன்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அதுல வந்து நம்ம மக்களை குறை சொல்ல முடியுமா? அந்த மனநிலையில
மக்கள் இந்த மனநிலை மாறத்தான் வேணும். இது அசிங்கமான மனநிலை. அந்த பொண்ணுக்கு என்ன கஷ்டமோ இப்போ சும்மா இருப்போம்னு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம வெறும் வாயிலுக்கு அவல் கட்சிதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை போட்டு ஒரு மெல்லு மெல்றது, அவங்க எல்லாரையும் போட்டு இவங்க மெல்றாங்க. நீங்க ஒழுங்கா உங்க வீட்டுல எல்லாம் என்ன நடக்குது, உங்க வீட்டுல ஜாதிகளை பத்தி நீங்க என்ன யோசிக்கிறீங்க, உங்க வீட்டுல ஒரு பொண்ணு பையனும் லவ் பண்ணா நீங்க என்ன ரியாக்ஷன் கொடுப்பீங்க, நீங்க முதல்ல சரியா இருந்துட்டு அப்புறம் மற்றவங்களை பத்தி பேசுங்கன்றதை நம்ம யோசிக்கணும். இவங்க சும்மா பேசுவாங்க சார், ஆனா பப்ளிக்கோட ஒப்பீனியனுக்கு நம்ம மனசு அவ்வளோ பலகீனமானது. 4 பேர் அசிங்கமா பேசினா அந்த பொண்ணுக்கு எவ்வளவு வலிக்கும்.
இப்ப ஜாதி எதிர்ப்பாளர்கள் வந்து அந்த பெண்ணை வந்து பேசுறாங்க, திட்டுறாங்க. ஜாதி ஆதரவாளரும் திட்டுறாங்களே, இந்த பொண்ணாலதான் எல்லாமே, இந்த பொண்ணைய அந்த இன்னொரு ஜாதி பையனை எதுக்கு லவ் பண்ணணும் அப்படின்னு.
இப்போ ஜாதின்றதே காதல் வந்து இந்த இலக்கணத்தெல்லாம் தாண்டி தானே சார் வரும். அந்த பையன் உன்னை ரொம்ப உயர்வான பையனா இருந்திருப்பான், இப்போ ஒரு நல்ல சாம்பிள் ஆஃப் ஹியூமனிட்டியா இருந்திருப்பான். இந்த பொண்ணு சிறந்த ஆண் மகனை தேர்வு செய்வது தானே பெண் மனசுல இருக்கிற இயற்கை வைத்திருக்க நிபந்தனை. சிறந்த ஆண் அவன் எந்த ஜாதியா இருந்தா என்னன்னு இந்த பொண்ணு சூஸ் பண்ணிட்டா. அவளுக்கு ஜாதி பொருட்டு இல்லை. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க மேல அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்திருக்கும். எனக்கு புரியுதுன்னா அப்ப எனக்கு என்ன மரபணு சம்மந்தப்பட்ட எங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தானே புரியணும்.
ஆனா உன்னை சொல்லணும், அந்த பையன் கூட பரவாயில்ல, நீ எதுக்கு போனன்னு ஜாதி ஆதரிக்கிறவங்க சொல்றாங்க.
அப்படிதான் பேசுறாங்க. அதுக்கு அந்த பொண்ணை திட்டுறதுக்கு நிறைய வார்த்தைகள்லாம் வச்சிருக்கிறாங்க. உனக்கு தெரியாதான் அவன் வேற ஜாதி பையனு, அவனை எதுக்கு நீ லவ் பண்ணேன்னு கேட்குறாங்க. அந்த பொண்ணு என்ன தப்பு பண்ணா? அவங்க படிக்கிற டெக்ஸ்ட் புக்ல இருக்குல்ல, தீண்டாமை என்பது பாவ செயல்னு தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ல ஃபர்ஸ்ட் பேஜ்ல தானே பிரிண்ட் பண்ணியிருக்கு. ஆல் இந்தியன்ஸ் ஆர் my equals தானே சொல்லி தராங்க.
இன்னொன்னு
அப்ப அந்த பொண்ணு ஈக்குவல்னு உண்மையிலே நம்புது.
ஸ்கூல் டேஸ்ல இருந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல ஜாதி பார்த்துலாம் அவங்க ஃப்ரெண்டா இருந்திருக்க வாய்ப்பு இல்லை.
ஃப்ரெண்ட்ஷிப் வராதே. அந்த பொண்ணு எத்தனை வருஷம் அந்த பையனை டெஸ்ட் பண்ணி இவன் தான் சிறந்த சாம்பிள் டெஸ்ட் ஸ்பெசிமென்னு சூஸ் பண்ணியிருப்பா. அந்த பொண்ணு ஒன்றும் சாதாரண அறிவு கெட்ட பெண் இல்லையே. இவ்வளோ படிச்சு 27 வயசான டாக்டர் அவங்க. ஒரு டாக்டர் பொண்ணுக்கு இந்த இந்திய திருநாட்டுல தன் விரும்பினமான கணவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்யறதுக்கு உரிமை இல்லைன்னா நீங்க என்ன நாடு நடத்துறீங்க? இதுக்கு தான் அம்பேத்கர் வந்து ஹிந்து கோட் பில்லை மாத்தினாரா? இதுக்கு தான் பெரியார் போராடினாரா? இதுக்கு தான் நேரு போராடினாரா? பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இதுக்கு தான் போராடினாரா? எங்களுக்கு சுதந்திரம் இல்லாத நாடு என்ன நாடு? என்ன நடந்தாலும் நாங்கள் என்ன படித்தாலும் எந்த அளவுக்கு முன்னேறி வந்தாலும் எங்கள் அப்பா என்ன சொல்றாங்க, எங்கள் தாத்தா என்ன சொல்றாங்க, எங்கள் ஜாதி என்ன சொல்லுதுன்னு தான் கேட்டுட்டே இருக்கணும்னா நீங்கள் எப்போ அப்டேட் ஆவீங்க? நாங்கள் அப்டேட் ஆகிட்டோம்ல 75 வருஷத்துல, நீங்கள் இன்னும் அப்டேட் ஆகல. இவங்கெல்லாம் ஏன் பின்தங்கி இருக்கிறாங்க?
இல்ல, அப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் அதிகம் நினைக்கிறீங்களா?
அதிகமா இருக்கு. ஆனா இந்த ஜாதி சங்கங்களை இந்த அரசியல் கட்சிகள் அவங்க வேணும்னே வளர்த்து விடுறாங்க. ஏன் வளர்த்து விடுறாங்கன்னா கொத்து கொத்தா அவங்களுக்கு ஓட்டு வேணும்.
அரசியல் கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க, இது ஓட்டு பண்ணைன்னு நினைக்கிறாங்க.
ஆனா ஜாதி பேசுற
ஜாதி என்ன நினைக்குதுன்னா பெண்களை வந்து இனப்பெருக்க பண்ணைகள் நினைக்கிறாங்க. கேப்டிவ் பிரீடிங் சொல்லுவோம்ல, ஜூல ஒரு மிருகத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு நாங்கள் எந்த மேல் சாம்பிள் அனுப்புகிறோமோ அதோட மட்டும்தான் நீ குட்டி போடணும்னு சொல்ற மாதிரி எங்கள் ஜாதி சாம்பிள் அனுப்புவோம், நீ அதோட இனப்பெருக்கம் பண்ணி கொடுன்னு சொல்றாங்க. அந்த ஜாதி சாம்பிள் நல்லா இருந்தால் நாங்களே தான் சூஸ் பண்ணியிருப்போமே. அந்த சாம்பிள் எங்களுக்கு பிடிக்கல, அதோட பெட்டர் சாம்பிள் இருக்குன்னு நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம்.
இந்த வள்ளி கும்மிலாம் வெளிப்படையா சத்தியமே வாங்குறாங்கல்ல.
ஏன் உங்களுக்கு இவ்வளோ பயம் இருக்கு? இப்போ நீங்க உங்க மேல நம்பிக்கை இல்லையா? நம்ம பசங்க சூப்பரா இருக்காங்க, நம்ம பொண்ணுங்க நம்ம பசங்களை தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு ஏன் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை? ஏன்னா நம்ம பசங்க சூப்பரா இல்லை. அதே குடும்பத்துல வாழ்ற பெண்கள் என்ன சொல்றாங்க, எங்க அப்பா எங்க அம்மாவை எப்படி நடத்துவாருன்னு எனக்கு தெரியும். இதே ஜாதியை சேர்ந்த பெண்கள் சொல்றாங்க, எங்க ஜாதி பசங்கெல்லாம் முரடனுங்க, இவங்கெல்லாம் இப்படின்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. ஆனா அடுத்த தலைமுறை பெண் வேற ஜாதி பையனை சூஸ் பண்ணா அப்போ உடனே ஐயோ நம்ம ஜாதி கேவலமா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பசங்க மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த கம்யூனிட்டிக்குள்ள நீ சூஸ் பண்ணு, வேற கம்யூனிட்டியோட போகாத. சரி, இந்த கம்யூனிட்டிக்குள்ள சூஸ் பண்றதுனால என்ன நன்மை நடக்க போகுது அந்த பெண்ணுக்கு?
இல்ல வெளிப்படையா பேசுறாங்கல்ல. இப்ப ஜாதி வெறியர்கள் மேடை போட்டு பேசும்போதே பெத்தோம் வளர்த்தோம் எல்லாம் அந்த பொண்ணுக்கு நாங்க தான் பண்ணோம், கூட்டிட்டு போற அதிகாரம் உனக்கு யாரா கொடுத்தது?
எந்த மிருகம் பெக்கல வளர்க்கல, எல்லா மிருகமும் பெக்குது. சின்ன சின்ன பறவையிலேருந்து பெரிய பூச்சி பெரிய மிருகம் வரைக்கும், காண்டா மிருகமா இருக்கட்டும், கடல்ல இருக்கிற வேலா இருக்கட்டும், தாய்ப்பால் கொடுத்து குழந்தைய அன்பா தான் வளர்க்குது. வளர்த்துட்ட பிறகு இந்த பாரு நான் தான் சொல்லுவேன் யாரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லாது. இது நான் வளர்க்குறது என் கடமை.
எங்க வீட்டு பெண்ணை காதலிக்கிற உரிமை உனக்கு இருக்குன்னா உன்னை கொலை பண்ற உரிமை எங்களுக்கு இருக்குன்னு ஒருத்தர் பேசுறாரு.
இது எப்படின்னா சார், இப்போ நீங்க எல்லா குடும்பத்திலும் ஒரு கதை சொல்லுவாங்க. முன்ன ஒரு காலத்துல ஒரு பொண்ணு இருந்தா அவ பேர் அழகியா இருந்தா நம்ம ஜாதியிலே அழகான பொண்ணு அந்த பொண்ணு தான். அங்கேருந்து எதிர் ஜாதிக்காரன் இல்லை எதிர் ஊருக்காரன் எதிர் மதத்துக்காரன் யாரா ஃபாரினர் ஒருத்தன் வந்தான், அவனை பார்த்து இந்த பொண்ணை பார்த்து அவன் லவ் பண்ணிட்டான், அதனால இந்த பொண்ணை குழியில தோண்டி புதைச்சிட்டோம், இந்த பொண்ணு நெருப்புல போட்டு புதைக்கி கொலை பண்ணிட்டோம், இந்த பொண்ணை தூக்கில மாட்டி கொலை பண்ணிட்டோம், அந்த பொண்ணோட ஆத்மா வந்து இந்த ஊர்ல சுத்துது, அந்த பொண்ணு தான் நம்ம ஊரோட குலசாமி, அந்த பொண்ணுக்கு பூஜை போட்டு தான் மற்ற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவாங்க. அப்ப அந்த கதை எங்கேருந்து வருது? அந்த பொண்ணுக்கு சாய்ஸ் இல்லை. வெளியூர்லேருந்து ஒரு சூப்பராக ஒரு பையன் வரான், இந்த பொண்ணு தான் லைக் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரிம்மா உன் சாய்ஸ் பத்திரமா போய் இருன்னு சொல்லணும்ல. அதுக்காக ஒரு பொண்ணை கொலை பண்ணுவீங்களா? கொலை பண்ணிட்டு அது ஒரு ஹிஸ்ட்ரி ஜாகிரபி எல்லாம் போட்டு அதுக்கு வந்து ஒரு சடங்கெல்லாம் வச்சு அந்த பொண்ணு தான் நம்மளெல்லாம் குலசாமி, அதை நம்மளை காப்பாத்துது, அந்த பொண்ணோட கார்டியன் ஸ்பிரிட் வந்து நம்மளை பொண்ணுங்களெல்லாம் காப்பாத்துதுன்னு சொன்னா இவங்க எதை ப்ரொபகேட் பண்றாங்கன்னா, இந்த கம்யூனிட்டியோட பிலீஃப்காக ஒரு பொண்ணு செத்தாலும் பரவாயில்ல, அவ காதல் அழிஞ்சாலும் பரவாயில்ல, அவ மனசு உடஞ்சாலும் பரவாயில்ல, அவ சும்மா ஒரு பொம்மை மாதிரி வீட்டுல ஒரு ஓரமா இருந்தாலும் பரவாயில்ல, இல்ல அவளே செத்தாலும் பரவாயில்லன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதை நினைக்க நீங்க யாரு? அந்த பெண் மேல இந்த அதிகாரம் உங்களுக்கு எப்படி வந்தது? அவள் தனியா ஒரு நபர், அவளுக்குன்னு ஒரு உரிமை இருக்கு, அவள் லைஃப் அவ சூஸ் பண்ணலாம், அவளுக்கு புத்தி இருக்குன்றது ஏன் உங்களுக்கு இன்னும் புரியல?
அப்பா சொல்றதை கேட்க மாட்டியா?
அந்த காலத்துல பெண்ணின் திருமண வயது 6 சார்.
சீதை கண்ணகி எல்லாம் கல்யாணம் பண்ணும்போது அவங்களாம் குழந்தை. இப்ப குழந்தை கல்யாணம் பண்ணா சட்டப்படி குற்றம். அவ குழந்தையா இருக்கும்போது அவள் சூஸ் பண்ண தெரியாது, ஜனகர் பக்கத்துல உட்காந்து சூஸ் பண்ணி கொடுத்தாருன்னு சொல்லலாம். 27 வயசு பொண்ணுக்கு சூஸ் பண்ண தெரியாதுன்னு சொன்னா நீங்க என்ன தான் பிள்ளை வளர்த்துருக்கிறீங்க? அவ்வளவு மங்குனியா இந்த பொண்ணு. 27 வயசுல சூஸ் பண்ணது ஒரு பொண்ணு, ஓகே அவ சூஸ் பண்ணா கரெக்டா தான் இருக்கும், நம்ம கூப்பிட்டு வச்சு விசாரிப்போம், இவன் சரியா இருந்தா பரவாயில்ல கல்யாணம் பண்ணி தரலாம், சரியில்லைன்னா இந்த பாருமா இந்த காரணத்துக்காக சரியில்லைன்னு சொல்லலாம்னு அப்படி யோசிக்கணும்ல. அப்ப இந்த பெற்றோர் என்ன நினைக்கிறாங்க, ஜாதியே ஒரு காரணம்னு நினைக்கிறாங்க. ஜாதின்றது ஒரு பெரிய காரணமே இல்லை. நீங்க வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு ராஜாவுக்கு யார் மேலே கோவம் வந்ததுன்னா அந்த ஜாதி அவரு லோவர் ஜாதி ஆக்கி விட்டுருவார். அந்த சீசனுக்கு அவங்க தான் லோவர் ஜாதி. அடுத்த சீசன்ல ராஜாவுக்கு வேற ஜாதி மேல ஒரு அன்பு வந்துச்சுன்னா அந்த சீசனுக்கு அவங்க தான் உயர்ந்த ஜாதி. அப்ப ராஜாவோட மூடை பொறுத்து ஜாதியை ஏற்ற இறக்கம் செய்யறாங்க.
அப்படி நடந்திருக்கா?
அப்படிதான் நடந்திருக்கு. இப்போ பிரிட்டிஷ்காரனுக்கு கோவம் வந்துச்சுன்னா ஒரு ஜாதி ஃபுல்லா டீநோட்டிஃபைட் கிளாஸ். பிரிட்டிஷ்காரனுக்கு பிடிச்சா ஒரு ஜாதிக்கு ஃபுல்லாக 5 மார்க் எக்ஸ்ட்ரா போட்டு பாஸ் பண்ணி விட்டுடலாம். ஸோ யார் ஆட்சியாளரோ அவங்களோட மனநிலையை பொறுத்து எந்த ஜாதியும் ஏறும் இறங்கும். பட் அது முக்கியம் இல்லை. எல்லா மனிதர்களும் ஒரே, சயின்ஸ் என்ன சொல்லுது, மனிதர்கள் எல்லாம் ஒரே இனம். நாம வேற ஒரு ஸ்பீஷிஸான பொனோபோவோட கூட மேட் பண்ணி குழந்தை பெக்க முடியும்னு சயின்ஸ் சொல்லுது. நாமளும் பொனோபோவும் 2% தான் டிஃபரன்ஸ் ஜெனட்டிக்கலின்னு சொல்லுதுன்னா, அப்போ ஒரு மனுஷனும் இன்னொரு மனுஷனும் ஜெனட்டிக்கலி எவ்வளோ ஒத்துமையான நபர்கள். அப்போ ஜாதி என்பது உங்க கற்பிதம். நீங்க 2000 வருஷமா தான் வச்சிருக்கிறீங்க. மனிதர் எத்தனை வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த பெரிய கிராண்ட் வரலாறோட பார்க்கும்போது உங்க சில்லற வரலாறு கணக்கிலே வராது. அப்போ இந்த சில்லறையை கொண்டாந்து ஏன் திரும்ப திரும்ப கணக்கில் சேர்க்கிறீங்க? அந்த கிராண்ட் டோட்டலை பாருங்க, எல்லா மனிதர்களும் சமம். இது புரியாம இன்னும் எத்தனை வருஷத்துக்கு பேசி எத்தனை உயிர்களை பலி கொடுத்துட்டு இருப்போம். அப்போ அந்த இப்போ இதுல என்ன ரொம்ப முக்கியமான பாயிண்ட்னா சார், பெண்ணுக்கு இங்கே ஆணை தேர்ந்தெடுக்கிறதுக்கு உரிமை இல்லைன்னு இவங்க நிர்ணயிக்கிறாங்கல்ல, அந்த டாக்ஸிக் மேஸ்குலினிட்டியை, இந்த பேட்ரியார்கியை தான் நாங்கள் ஸ்மாஷ் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறோம். இயற்கைக்கு இது விரோதமானது. இயற்கை என்ன சொல்லுது, பெண் தான் ஆணை தேர்வு செய்யணும். சிறந்த ஆணை தேர்வு செய்வது பெண்ணோட வேலை. ஆண் தன் திறமையோ தன்னோட வீரியத்தையோ டெவலப் பண்ணி அதை டிஸ்பிளே பண்ணால் பெண் வந்து சூஸ் பண்ணுவா, இந்த குயில் நல்லா இருக்கு, இந்த மயில் நல்லா இருக்குன்னு. ஆண் மயிலே பெண் மயில் தானே சூஸ் பண்ணுது. மனிதர்கள் மயில் ஆடும் போது தான் பெண்ணு மயில் ஆட்டம் ஆடுவாங்க. ஆனால் நிஜமான காட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஆண் மயில் தானே ஆடி காட்டுது, பெண் மயில் சும்மா வேடிக்கை பார்த்து சூஸ் தானே பண்ணுது. இப்போ பெண் சூஸ் பண்ணுறது பெண்ணோட வேலை தானே. அப்போ இந்த இத்தனை கோட்பாடுகள், இயற்கையோட கோட்பாடு இருக்கு, வரலாற்று ரீதியான கிராண்ட் ஹியூமன் ஹிஸ்டரியோட கோட்பாடு இருக்கு, இந்தியாவில் மட்டும் ஒரு சின்ன கிராமத்தில் இருக்கு ஒரு சின்ன ஒரு ஜாதியோட கோட்பாடு இருக்கு. எந்த கோட்பாடு முக்கியம்னா எங்களுக்கு இயற்கையோட கோட்பாடு தானே முக்கியம். மற்ற டைம்லலாம் நம்ம வாய்க்கிழிய பேசணும்ல, இயற்கை வழி வாழ வேண்டும், இயற்கை வழி தான் வாழணும்னு நாங்கள் சொல்றோம். இயற்கை என்ன நிர்பந்தம் பண்ணுச்சு பெண்ணை, அதை தானே நம்ம செய்யணும். நீங்க செயற்கையா ஏன் சின்ன ஒரு வட்டத்துக்குள்ள அந்த பெண்ணை திணிக்க பாக்குறீங்க? அவளை
இயற்கையோடு இசைந்து வாழ்வதுன்றது ஜாதி பார்க்காம வாழறது.
ஏன்னா இயற்கையில வந்து ஜாதின்றது ஒண்ணு கிடையாது.
சயின்ஸ்லயும் இயற்கையிலும் ஜாதின்றது மனித வரலாற்றுல நம்ம சின்ன மூலையில சின்னதா யாரோ சொன்னது. சின்ன விஷயத்துல ஜெயிக்கணுமா, பெரிய விஷயத்துல ஜெயிக்கணுமா, நம்ம தான் யோசிக்கணும்.